அதற்கு முன்னதாக மகளிருக்கு சொத்தில் சம உரிமை கொடுத்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இது இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக தலைவர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த மகளிருக்கு சொத்தில் சமபங்கு என்பது இன்று நாடு முழுவதும் தலைவர் கலைஞர் அவர்கள் அடித்தளமிட்டு அதற்கான வழிவகைகளை செய்து முடித்திருக்கின்றார்கள். அதே போல மகளிர் சுய உதவிக்குழுவை உருவாக்கி உழைக்கின்ற மகளிர் தன்னுடைய சொந்த உழைப்பில் தனித்து நின்று தன்னுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பை தந்த முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில் இன்று மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் இன்று லட்சோப லட்சம் மகளிருக்கு சுய உதவி குழுக்களுக்கான நிதிகளை வழங்கக்கூடிய ஒரு மகத்தான நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அதே போல அரசு பேருந்துகளில் கட்டணம் இல்லாத விடியல் பயண திட்டத்தை தொடங்கி வைத்து இன்று கோடிக்கணக்கான தாய்மார்கள் அரசு பேருந்துகளில் எந்தவித கட்டணமும் இல்லாமல் பயணிக்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்குகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த திட்டம். நிறைய பேருக்கு தாய்மார்கள் இருக்கீங்க. தேர்தல் நேரத்தில் மாண்பு முதலமைச்சர்கள் அப்பொழுது வாக்குறுதி கொடுத்த பொழுது கூட சில பேர் சொன்னாங்க, இதெல்லாம் செயல்படுத்த முடியாது, செய்ய மாட்டாங்க, தேர்தலுக்காக சொல்றாங்கன்ட்டு. சொல்வதை செய்யக்கூடிய அரசு திராவிட மாடல் அரசு. அதை சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை நிரூபித்து காட்டக்கூடிய வகையில் இன்று மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய உரிமை திட்டத்தை தொடங்கி வைத்து அவருடைய வாழ்வில் விளக்கேற்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களுக்கு இன்று ஒட்டுமொத்த தாய்மார்களும் மகளிரும் பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றார்கள். அரசு பள்ளியிலே, அரசு உதவி பெறுகின்ற பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய புதுமை பெண் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து மாணவ செல்வங்களுடைய கல்வியில் விளக்கேற்றி இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி என்பதை மாணவ செல்வங்கள் என்று அப்பா என்று அன்போடு அழைத்து தங்களுடைய பாசத்தையும் அன்பையும் மாண்பு முதலமைச்சர்கள் மீது காட்டி வருகின்றார்கள். இப்படி ஒவ்வொரு வகையிலும் அரசினுடைய திட்டங்கள் மக்களுக்கு, குறிப்பாக மகளிருடைய முன்னேற்றத்திற்கு தனி கவனத்தை செலுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் நம்முடைய கோவை மாவட்டத்திற்கு குறிப்பாக படித்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பிலே தகுதி தேர்வுக்கு தேர்ச்சி பெறக்கூடியவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான நூலகத்திற்கு அடிக்கல் நாட்டி அது ஏழு மாடி கட்டிடமாக நமக்கு மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். விரைவில் வரக்கூடிய ஜனவரி மாதம் அந்த நூலகத்தினுடைய கட்டிடப் பணிகள் முடிந்து மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் தொடங்கி வைக்க இருக்கின்றார்கள். இப்படி வளர்ச்சியான திட்டங்களோடு சேர்த்து இன்று நாம் தாலிக்கு தங்கம் வழங்கக்கூடிய இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்விலே ஏறத்தாழ முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு மூன்று கோடி எழுபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான இந்த தாலிக்கு தங்கம் மற்றும் நிதியுதவிகளை வழங்குகின்றோம். இதுவரை மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால அரசில் கோவை மாவட்டத்தில் மட்டும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பயனாளிகளுக்கு ஏறத்தாழ பதினெட்டு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவி வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சிறப்பான நிதியுதவிகளையும் தாலிக்கு தங்கத்தையும் வழங்கிய மாண்பு முதலமைச்சர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் நம் அனைவர் சார்பாகவும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொண்டு நன்றியோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாலாஜி, சரவணம்பட்டி, விநாயகபுரம்
அம்மா அம்மா சார் மச்சிடாதீங்கம்மா.
வடக்கு மண்டலம்.
Sir sir
திருமதி சோபனா
ஏய் தம்பி.
கஸ்தூரி, பாப்பநாயக்கன் பாளையம். ரஞ்சிதா, அனிதா, மாரியம்மன் கோயில் தெரு, நரசிபுரம். சத்யா மாரியமுத்து. அடுத்து ஆர் பரத்குமார், எம் ரஞ்சிதா, கணவர் பேர் பாண்டியராஜன், சாய்பாபா காலனி, கண்ணப்பபுரம். ரவிக்குமார், சோமையனூர், ரத்தனபுரி, ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரொக்கம் மற்றும் ஐந்து கிராம் தங்கம். ரத்தனமேரி அடுத்து ரத்தனமேரி. அடுத்து எஸ் ஆதிலட்சுமி, புனியமுத்தூர்.
எல்லா மாவட்டத்தில் அனைத்து பிளாக்களையும் ஊரக பகுதியில் இருக்க எல்லா பெண்களுக்கு வந்து சேரும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த திட்டங்கள் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தை பாதுகாப்புக்காக பணியாற்றிய அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நம்ம தலைவர் விருது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம மாவட்டத்துக்கு கொடுக்க உள்ளார். இந்த விருதுக்கு வந்து விருது நம்ம மாவட்டத்துக்கு வந்து கொண்டு என்னன்னா என்னன்னா இன்னைக்கு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நம்ம மாவட்டம் பெண் குழந்தை பாதுகாப்புக்காக.
இந்த தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவி ஆகியவற்றை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்கள். இங்கே குழுமியிருக்கும் அனைத்து மகளிருக்கும் சர்வதேச மகளிர் தின வாழ்த்து தீர்வை மற்றும் மின்சாரம் மாண்பு கோவை பொறுப்பு அமைச்சர், துணை மேயர், மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மற்றும் இங்கு பங்கேற்றிருக்கும் தமிழக முதல்வர் மற்றும் மாண்பு விடைபெறுகிறேன்.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
என்னன்னா என்னன்னா இன்னைக்கு நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் நம்ம மாவட்டம் பெண் குழந்தை பாதுகாப்புக்காக பாதுகாப்புக்காக பணியாற்றிய அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி நம்ம தலை விருது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நம்ம மாவட்டத்துக்கு கொடுக்க உள்ளார். இந்த விருதுக்கு வந்து விருது நம்ம மாவட்டத்துக்கு வரதுக்கு வந்து எல்லா மாவட்டத்தில் அனைத்து பிளாக்கள்லையும் ஊரக பகுதியில் இருக்க எல்லா பெண்களுக்கு வந்து சேரும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் வந்து இந்த திட்டங்கள் வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில்.